வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது விலாங்கு மீன் உடம்பில் கரண்ட் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. விலாங்கு மீனினால் ஈல் மீனில் உள்ள சீக்ரெட்ஸ் என்ன அப்படின்றத பத்தியும் தெரிந்து கொள்ளலாம். மீன்கள் என்றாலே நல்லது என்று சில வகை மீன்கள் கெடுதல் தரக்கூடியதாக இருக்கிறது என்றும் தெரியப்படுத்துகிறார்கள். மீன்களில் நல்லது எப்படி இருக்கிறதோ அதே போல் கெடுதலும் அதிகம் உள்ளது என்றும் கூறுகிறார்கள். அத்தகைய மீன்களை சாப்பிடலாமா வேண்டாமா என்பதை பற்றி இந்த பதிவில் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அனைத்து சைவ உணவுகளை விட கடல் உணவுகளில் எப்பொழுதும் சத்துக்கள் அதிகமாகவே இருக்கிறது. ஒவ்வொரு வகையான மீன்களிலும் ஒவ்வொரு சத்துக்கள் அதிகமாக நிறைந்திருக்கிறது என்றே ஆய்வாளர்கள் தெரியப்படுத்துகிறார்கள். சில அடிப்படையான சத்துக்கள் கிட்டத்தட்ட அனைத்து மீன்களிலுமே உள்ளது என்று கூறுகிறார்கள் மருத்துவர்கள். மீன்கள் அதிகம் சாப்பிடுவதால் உடல் எடை அதிகரிக்கும் என்றும் மூளைக்கு மிக சிறந்த மருந்தாக மீன்கள் திகழ்கிறது என்றும் ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். மனிதனின் ஆயுளை மீன்கள் கூட்டுகின்றன என்றும் கண் பார்வை குறைபாட்டை தீர்க்கக்கூடியதாக இருக்கிறது என்றும் தைராய்டு பிரச்சனைகளை தீர்க்கவல்ல ஒரு அதி மருந்து என்று மீன்களை தெரிவிக்கிறார்கள். மீன் வகைகளை அதிகம் சாப்பிடக்கூடிய பெண்களுக்கு வயதான பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இதய நோய் அபாயத்தை குறைக்க முடியும் என்று மருத்துவர்கள் தெரிவிக்கிறார்கள். நரம்பு தளர்ச்சி நோயும் நீங்கக்கூடியதாக இருக்கிறது. அதனால் நரம்பு பிரச்சனை உள்ளவர்கள் மீன்களை அதிக அளவில் எடுத்துக்கொள்ளலாம். மீன் உணவில் சாப்பிடுவதால் மன அழுத்தம் குறையும் என்றும் தெரிவிக்கிறார்கள். மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய ஒரு அற்புத மருந்தாக மீன் இருக்கிறது. ஒமேகா கொழுப்பு, புரோட்டீன், விட்டமின், கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு, அயோடின், மக்னீசியம் என பல சத்துக்கள் மீன்களில் அதிகமாகவே இருக்கின்றன. சில வகை மீன்கள் அதிக அளவில் ஒமேகா 3 நிறைந்துள்ளதாக இதை சாப்பிடுமாறு மருத்துவர்களே பரிந்துரையும் செய்கிறார்கள். எனினும் அதிக பாதரசம் நிறைந்த மீன் வகைகளை கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடக்கூடாது என்றும் இதய நோயாளிகள் சாப்பிடக்கூடாது என்றும் தெரிவிக்கிறார்கள். அதில் ஒன்றுதான் விலாங்கு மீன் என்று ஆய்வாளர்களும் மருத்துவர்களும் தெரிவிக்கிறார்கள். ஐரை மீன் என்பது மதுரையில் மட்டும் கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. துள்ளும் ஐர மீன்கள் ஸ்பெஷல் என்றும் மேட்டூர் அணையில் இருக்கக்கூடிய மீன்கள் என்றும் தெரியப்படுத்துகிறார்கள். விலாங்கு என்று பெயர் இதுக்கு வந்ததற்கு ஒரு காரணம் இருக்கிறது. இது ஒரு கத்தி மீன் என்கிறார்கள். ஈல் மீன் என்றும் இதை கூறுவார்கள். பார்ப்பதற்கு மஞ்சள் அல்லது வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடியதாக இருக்கிறது இந்த மீன்கள். அதனால் எதிரிகளிடம் இருந்து தன்னை காத்து கொள்ளக்கூடியதாகவும் இது இருக்கிறது. பிற உயிர்களை வேட்டையாடுவதற்காக 500 வோல்டேஜ் மின்னழுத்தமும் 1 ஆம்பியர் மின்னோட்டமும் 500 வாட்ஸ் திறனுள்ள மின் அதிர்வுகளை உற்பத்தி செய்ய வல்லதாக இந்த மீன்கள் இருக்கிறது. இதை மின்சாரம் என்றும் சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இந்த மீனை மின்சாரம் என்றும் தெரியப்படுத்துகிறார்கள். பாறைகளில் அதேபோல் இதன் தாடையில் உள்ள கூர்மையான பற்கள் இருக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த பற்களை வைத்து இரைகளை தேடினாலும் எதிரிகளை அழிக்கக்கூடியதாகவே இருக்கிறது. இந்த பற்களை பயன்படுத்தி நீளமான உடல் இருந்தாலும் அதை வளைத்து கொண்டு குழிகளுக்குள் சென்று பாறைகளிலும் மறைந்து கொள்ளும் தன்மை கொண்டதாக இருக்கும். தலையை மட்டும் வெளியே நீட்டி வாயை திறந்து வைத்து கொண்டே இருக்குமாம் இந்த மீன்கள். தண்ணீரை விட்டு வெளியே வந்தாலும் பல மணி நேரம் வரை உயிருடன் இருக்கக்கூடியதாகவே இந்த மீன்கள் இருக்கிறது. இது மண்ணில் புதைந்து கொள்ளக்கூடிய மீன் வகையாகவும் இருக்கிறது. நீருக்கு அடியில் கடற்பாறைகளின் இடைவெளியில் நெருக்கடியிலேயே உள்ள பொந்துக்களிலும் இதால் வாழ முடியும். ஈரப்பதம் உள்ள மண்ணிலும் கூட இதனால் வாழ முடியும். விலங்கு மீன் உள்ள நன்மைகள் என்னவென்றால், இது ஆண்களுக்கு அதிகமாக பயன்படுத்தி வருவதால் ஆண்களுக்கு ஏற்படும் குறைபாடுகளை தீர்க்கவல்லது என்றே இதை தெரிவிக்கிறார்கள். இதனால் வயிற்றிலுள்ள புண்கள் இருந்தாலும், வயிற்றில் எரிச்சல் இருந்தாலும், வயிற்றில் அதிகப்படியான குறைபாடுகள் இருந்தாலும் வரக்கூடிய நோய்களையும் தீர்க்க ஒரு அருமையான மருந்து என்றே சொல்கிறார்கள். இதில் இரும்பு சத்து, மக்னீசியம் இருப்பதால் இது மலச்சிக்கலை நீக்கவல்லதாகவே இருக்கிறது. மூளையில் செயல்படக்கூடிய பொட்டாசியம் இதில் நிரம்பி இருப்பதால் உடலுக்கு தேவையான இரும்பு சத்து இந்த மீனில் உள்ளதால் நல்ல கண் பார்வை உற்பத்தி செய்யும் என்றும் கூறுகிறார்கள். நரம்பு மண்டலத்திற்கு செயல்பாடுகளை மேம்படுத்த துணையாக இருக்கிறது என்றும் இது நகங்கள், முடிகள், தோள்கள் என அனைத்தையும் பராமரிக்க வல்லதாகவே இருக்கிறது. ஆனால் இந்த மீனில் பாலி குளோரினேட்டட் பைபினால் மற்றும் புரதம் என இரண்டும் உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதனால் கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் பெண்கள் இதை சாப்பிடக்கூடாது. இதனால் குழந்தையில் வளரும் நரம்பு மண்டலத்தை பாதரசம் நுட்பமாக விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியதாக திகழ்கிறது என்று மருத்துவர்களும் பரிந்துரை செய்கிறார்கள். மொத்தத்தில் பாதரசம் கலந்த மீன் மன சோர்வையும் பதட்டத்தன்மையையும் அதிகமாக ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். மாரடைப்பு மற்றும் புற்றுநோய் வருவதற்கான அபாயமும் இருக்கிறது. எனவே பாதரசம் அதிகமுள்ள இந்த ஷாக்கடிக்கும் மீன் உடலுக்கு அதிகப்படியான கெடுதல்களை விளைவிக்கும் என்றே தெரிவிக்கிறார்கள். இன்று நாம் இந்த பதிவில் விலாங்கு மீனை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.